கோவையில் மணப்பெண்களுக்கான அழகு மிளிரும் தங்க நகை கண்காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. தென்னிந்தியாவில் முதன்முறையாக மணப்பெண்களுக்கென்று பிரத்யேகமாக அழகு மிளிரும் தங்க நகை கண்காட்சியை கோவையில் வேகா ஜுவல்லரி துவங்கியுள்ளது. இன்று முதல் இரண்டு நாட்கள் கோவை அவினாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர்ஸ் ஹோட்டலில் இந்த மாபெரும் நகை கண்காட்சி நடைபெறுகிறது. இருபது ஆண்டுகளுக்கு மேலான அனுபவத்துடன், நேர்த்தியான பாரம்பரியத்துடனும் நவீன கைவினை திறனுடனும் நகை வடிவமைப்பில் இந்த நகைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் தங்கம், வைரம், போல்கி, சுஸ் உள்ளிட்ட மணப்பெண் நகைகளின் அற்புதமான தொகுப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளது. இந்த மணப்பெண் நகை கண்காட்சி பாரம்பரியம் சந்திக்கும் புதுமையின் சிறந்த வெளிப்பாடு மற்றும் கோவில் நகைகள், குந்தன், கலை, போல்கி வைரங்கள், மணப்பெண் வைர நகைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான வடிவமைப்புகள் இடம்பெற்றுள்ளன. மணப்பெண்களின் அழகை மெருகூட்டும் இந்த அரிய வாய்ப்பை எந்த நகை விரும்பியும் தவறவிடக் கூடாது என்று ஜுவல்லரி கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.